கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடு கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். நம்மளே நாம் அநேகரை நாம் பார்க்கிறோம். உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரவம், நிந்தைகள், அவமானங்கள், இப்படிப்பட்ட நெருக்கத்தின் சூழ்நிலைகளிலே என்று நமக்கு விடுதலை கிடைக்கும், என்று நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று தேடி நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் இந்த நாளிலே இளைப்பாறுதலை பிரதிபலனாக தருவாராக. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கென்று உபத்திரவப்படும் பொழுது நாம் படுகிற எல்லா உபத்திரவங்களிலும் துன்பங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் நாம் காண்பிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு பிரதிபலனாக இளைப்பாறுதலை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மோசே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான், நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்று ஏங்கி நிற்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், யாத்திராகமம் 33:14 என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அப்படியே தேவன் செய்து முடித்தார். இஸ்ரவேல் ஜனமாகிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அந்த பார்வோன் சேனை வரும் பொழுது அவர்களுக்கு உபத்திரவத்தை அனுபவித்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய சமூகத்திலே தேவன் இளைப்பாறுதலையும் கட்டளையிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை உபத்திரவப்படுத்துகிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேவன் உபத்திரவத்தையும் நமக்கு அதற்கு ஈடாய் இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக தேவன் தருவார் என்பது நிச்சயமாகவே இருக்கிறது. 1 ராஜாக்களிலே நாம் வாசிக்கும் பொழுது சாலமோன் ஈராமிடத்திலே ஆட்களை அனுப்பி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என் தகப்பனாகிய தாவீது கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்ட நினைத்திருந்தும் அது அவருக்கு கூடாமற் போயிற்று என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ சித்தத்தை நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்ததை ஒரு நாளும் அவர் தடைபட்டு போகச் செய்யாத நல்ல தேவன். அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்மிலே நிறைவேற்றுகிறவர். நமக்கு உபத்திரவப்படுகிறவர்களின் மத்தியிலே இளைப்பாறுதலை தந்து தேவன் நடத்துகிறவராகவே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் இருந்த எல்லா விரோதங்களையும் தேவன் தூக்கி எறிந்து தேவன் செய்ய நினைத்த அந்த ஆலயத்தை சாலமோனை கொண்டு நிறைவேற்றி முடித்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இளைப்பாறுதலிலே பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருக்கிறது. ஆகவே நாம் ஒருவரும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு பயந்திருப்போம் என்று எபிரேயர் 4:1 நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆகவே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய வருத்தங்கள், நம்முடைய உபத்திரவங்கள், நம்முடைய பாடுகள் எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்திலே நாம் இறக்கி வைப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு பிரதிபலனாக இளைப்பாறுதலை தந்து நம்மை நடத்த அவருடைய நீதி நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை நம்பி உபத்திரவத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய இளைப்பாறுதலை நீர் பிரதிபலனாக கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிரசின் மேலும் தங்குவதாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் எந்தெந்த காரியங்களிலே இளைப்பாறுதல் தேடுகிறார்களோ அந்தந்த காரியங்களிலே கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே வெறுமையாக்குகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.